வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். நான் செய்தி அறையில் தனியாக இருப்பதால் முகக்கவசம் அணியவில்லை. நீங்கள் அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணியுங்கள். தலைப்புச் செய்திகள். கொரோனா பெருந்தொற்றை இந்தியா சிறப்பாக எதிர்கொண்டது. பிரதமர் நரேந்திர மோடியிடம் அமெரிக்க அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பாராட்டு. தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, ரவிகுமார், லவ்லினா, ஸ்ரீஜேஷ் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருது. தமிழக விவசாயிகள் விரைவில் பயிர் காப்பீட்டிற்கு பதிவு செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும். மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. டெல்டா மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். தெற்கு அந்தமானை ஒட்டிய கடற்கரை பகுதிகளில் உருவானது குறைந்த காற்றழுத்த பகுதி. கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் இன்றும் நாளையும் கனமழை நீடிக்கும். வானிலை ஆய்வு மையம். விரிவான செய்திகள். தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தியான்சந்த் கேல் ரத்னா உள்ளிட்ட விருதுகளை அவர் வழங்கினார். ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கம் வென்ற தடகள வீரர் நீரஜ் சோப்ரா, வெள்ளி வென்ற மல்யுத்த வீரர் ரவிக்குமார், குத்துச்சண்டை வீராங்கனை லவ்லினா போர்கோஹேன், ஹாக்கி வீரர்கள் ஸ்ரீஜேஷ், மன்பிரீத் சிங்,
बीस टोक्यो पैरालंपिक्स
துப்பாக்கி சுடுதல் பாராலிம்பிக் வீராங்கனை அவானி லேகாரா,
वर्ल्ड अवार्ड दो हज़ार सत्रह में विजडन लीडिंग वुमेन क्रिकेटर सम्मान से सम्मानित हैं।
கிரிக்கெட் வீராங்கனை மித்தாலி ராஜ்,
महिला अंतर्राष्ट्रीय श्री सुनील छेत्री,
பாராலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் பிரிவில் பதக்கம் வென்ற வீரர்கள் உட்பட பனிரண்டு பேருக்கு தியான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவர்கள் தவிர சிறப்பான பயிற்சி வழங்கிய பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியா விருதினையும் முப்பத்தி ஐந்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருதுகளையும் குடியரசுத் தலைவர் வழங்கி வருகிறார். விளையாட்டுத் துறையில் வாழ்நாள் சாதனைக்கான விருதையும் இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் வழங்கி வருகிறார். கொரோனா பெருந்தொற்றை எதிர்கொள்ள இந்திய மக்களின் அளப்பரிய பங்களிப்பு பெரிதும் உதவியதாக தம்மை சந்தித்து பாராட்டு தெரிவித்த அமெரிக்க அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். அமெரிக்க செனட் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார்கள். அப்போது சர்வதேச பிராந்திய விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அமெரிக்கா சார்பில் அந்நாட்டு செனட் உறுப்பினர் ஜான் கார்னின் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ள கூட்டறிக்கையில் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை உள்ள போதிலும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமெரிக்க பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். இதற்கு பதிலளித்த பிரதமர் நரேந்திர மோடி மக்களின் ஒத்துழைப்பால் இது சாத்தியமானதாக கூறினார். பரவலாக இந்த சந்திப்பின் போது தெற்காசிய மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நிலவும் விவகாரங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினமான ஆசாதி கா அம்ருத் மகோத்சவத்தின் ஒரு பகுதியாக நடைபெறவுள்ள ஜன்ஜாட்டியா கௌரவ் திவஸ் கொண்டாட்டங்களில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று தலைமை உரையாற்றுகிறார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பழங்குடியின நலத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா இதனை தெரிவித்தார். போபாலில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள ஜன்ஜாத்தியா கௌரவ் திவஸ் நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் உள்ள சுமார் இரண்டு லட்சம் பழங்குடியின மக்கள் பங்கேற்க உள்ளதாகவும் இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமை தாங்கி உரையாற்ற உள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் ராஞ்சியில் பிர்சா முண்டா சுதந்திர போராட்ட வீரர்களின் அருங்காட்சியகத்தை பிரதமர் காணொலியில் திறந்து வைக்க இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ள பிரதமருக்கு பழங்குடியின விவகாரத்துறை நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அகில இந்திய வானொலி மூலம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஆற்றவுள்ள மனதின் குரல் நிகழ்ச்சியில் இடம்பெறும் கருத்துக்களை பொதுமக்கள் அனுப்பலாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் பிரதமர் நரேந்திர மோடி தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். இதனை தூர்தர்ஷன் செய்தி அலைவரிசை உள்ளிட்ட அனைத்து அலைவரிசைகளிலும் கேட்கலாம். இந்த மாதம் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி எண்பத்தி மூன்றாவது நிகழ்ச்சியாகும். இந்நிலையில் இந்த மனதின் குரல் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்களை மக்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். அவர் தமது டுவிட்டர் பதிவில் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கான மைய கருத்து மற்றும் தலைப்புகளை மக்களிடமிருந்து பெற விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மை கவ் நமோ செயலியில் கருத்துக்களை தெரிவிப்பதுடன் குரல் பதிவு செய்தும் அனுப்பலாம் என்று டுவிட்டரில் பிரதமர் கூறியுள்ளார். இந்தி அல்லது ஆங்கிலத்தில் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி மூலமாகவும் மக்கள் கருத்துக்களை தெரிவிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சி இந்திய மொழிகளின் வளர்ச்சியில் அடங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இன்று இரண்டாவது நாளாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் தேசிய ஆட்சி மொழி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார். தேசிய ஆட்சி மொழியான இந்திக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் வழங்கி வருவதாக அமைச்சர் அப்போது குறிப்பிட்டார். இந்திக்கும் மற்ற மாநில மொழிகளுக்கும் எந்தவித சிக்கலும் இல்லை என்று அப்போது அமைச்சர் தெரிவித்தார். அனைத்து இந்திய மொழிகளுக்கும் இந்தி நண்பனாக திகழ்வதாக அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நெசவாளர்கள் மற்றும் கலைஞர்களை சந்தைகளுடன் ஒருங்கிணைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நவீன கலாச்சார மற்றும் தொழில்நுட்பத்துறை மாணவர்கள் உதவ வேண்டும் என மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய நவீன கலாச்சார மற்றும் தொழில்நுட்ப கழகத்தின் மாநாட்டில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே அமைச்சர் இன்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நவீன கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு நமது நாட்டில் அதிகம் உள்ளதாகவும் இதனை பயன்படுத்திக் கொண்டு மாணவர்கள் இத்துறையில் உலக அளவில் இந்தியா முதலிடம் பிடிக்க உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். நவீன கலாச்சாரத்தின் தலைமையிடமாக இந்தியா உருவெடுக்க வேண்டும் என அமைச்சர் கேட்டுக் கொண்டார். நெசவாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் உதவுவதன் மூலம் நாடு தன்னிறைவு அடைய வழிவகை செய்ய முடியும் என்று அவர் தெரிவித்தார். உலகத்தரம் வாய்ந்த பொருட்களை இந்தியாவில் தயாரிப்பதுடன் கைத்தறி ஆடைகளை உலக சொகுசு பொருட்களாக தரம் உயர்த்த மாணவர்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒரு துணியை ஆடையாக உருமாற்ற எவ்வாறு தையல்கள் உதவுகிறதோ அதை போல இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்க மாணவர்கள் உதவ வேண்டும் என அமைச்சர் கூறினார். பொதுமக்களுக்கு சட்ட சேவையை வழங்கும் வகையில் டெலி லா எனப்படும் செயலியை மத்திய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இன்று தொடங்கி வைத்தார். ஆசாதி கா அம்ருத் மகோத்சவத்தின் அங்கமாக புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. பயனாளிகள் நேரடியாக சட்ட வல்லுநர்களுடன் தொடர்பு கொண்டு பயன்பெறும் வகையில் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூகுள் பிளே ஸ்டோரில் இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து பொதுமக்கள் பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சியை மேம்படுத்த சட்ட வசதிகள் பொதுமக்களுக்கு கிடைப்பது அவசியம் என்ற நோக்குடன் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஏழை எளிய மக்களுக்கு நீதியை உறுதி செய்ய இச்செயலி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சென்னையில் மழைநீர் தேங்காத வகையில் நீண்டகால அடிப்படையிலான திட்டங்கள் தேவை என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர் பார்வையிட்டார். அம்பத்தூர் பட்டரவாக்கம் பகுதியில் மழைநீர் தேங்கியுள்ள இடங்களை பார்வையிட்ட அமைச்சர் எல் முருகன் தொடர்ந்து தொழிற்பேட்டையை சேர்ந்தவர்களிடம் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். அவர்களிடம் கோரிக்கை மனுக்களையும் அமைச்சர் பெற்றுக் கொண்டார். பின்னர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நாற்பது ஆண்டுகளாக சென்னை நகரில் வெள்ள நீர் வெளியேறுவதற்காகவும் அவற்றை சேமிப்பதற்காகவும் தமிழக அரசு எந்தவித முறையான வடிகால் வசதியையும் ஏற்படுத்தவில்லை என்று கூறினார். ஒரே நாளில் பெய்த மழை நீர் முறையான வடிகால் வசதி இல்லாததால் வடியாமல் இருப்பதாகவும், இந்த நீர் வீணாக கடலில் சென்று கலக்க நேரிடுவதாகவும், இதனை சேமித்து வைக்க முறையான அமைப்புகளை தமிழக அரசு செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழக அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என உறுதியளித்த அமைச்சர், வெள்ள சேதங்களை மாநில அரசு கணக்கிட்டு அறிக்கை அளித்த பிறகு உரிய நிவாரணத் தொகையை மத்திய அரசு வழங்கும் என அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
இவ்வளவு மழை பெய்கிறது, அந்த மழையை சேமிப்பதற்கான திட்டம் என்ன? ஒரே நாள்ல முழு தண்ணியும் கடலுக்கு போயிடுது. இதை ஒரு நீண்ட, அதாவது ஒரு லாங் விஷன் என்பது தமிழக அரசாங்கத்திட்ட கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாகவே இல்லாம இருக்கிறது வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு தண்ணி பெஞ்சிருக்கிறது, ஒரே நாள்ல கடலுக்கு போயிருது. இந்த தண்ணியை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்ற ஒரு நெடு நீண்ட லாங் விஷன் இல்லாதது வேதனைக்குரிய ஒன்று. மத்திய அரசாங்கத்தால அனைத்து உதவிகளும் செய்து கொண்டு செய்யப்பட்டிருக்கிறது. பிரதம மினிஸ்டர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்களும் தமிழக அரசாங்கத்தில் பேசியிருக்கிறார்கள். தமிழகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதைத் தொடர்ந்து போரூர் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட அமைச்சர் எல் முருகன் அப்பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் தியாகராய நகர் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த அமைச்சர் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் தூர்தர்ஷன் செய்தி பிரிவுக்கு பிரத்யேக பேட்டியளித்த மத்திய அமைச்சர் எல் முருகன், தமிழக விவசாயிகள் விரைவில் பயிர் காப்பீட்டிற்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் உறுதியளித்தார்.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரு கனவு திட்டம், பிளாக்ஷிப் ஸ்கீம். அதில் விவசாயிகள் தங்களை பயிர் காப்பீடுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான இன்றைக்கு கூட விவசாயத்துறை மூலியமாக ஒரு விளம்பரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் முன்வந்து தங்களை அந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆகையால் விவசாயிகள் வந்து பதிவு செய்யும் போது அவர்களுக்கான பயிர் காப்பீடு கிடைக்கும்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று கருவடிக்குப்பம் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட இருளர் மற்றும் நரிக்குறவர் மக்கள் வாழும் பகுதியை நேரடியாக சென்று பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இருளர் மற்றும் நரிக்குறவ மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிய துணைநிலை ஆளுநர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிரந்தர வீடு கட்டித்தர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். இந்த சமூக மக்களின் குழந்தைகள் ஐந்தாம் வகுப்பிற்கும் அதிகமாக படிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்றும் கூறினார். தொடர்ந்து இம்மக்களின் வாழ்விடம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் சுயதொழில் தொடங்க பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது பொதிகையில் திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முற்பகல் பதினொன்று முப்பதுக்கு வழிகாட்டி நம் பாரத பிரதமரின் மக்கள் நலத்திட்டங்கள், நாட்டின் கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு வளர்ச்சி திட்டங்கள், வேளாண் வளர்ச்சி, தொழில் முனைவு, பொருளாதார மேம்பாடு இன்னும் பல திட்டங்கள் பற்றி துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்கும் வழிகாட்டி. இதன் மறு ஒலிபரப்பு இரவு பதினொன்று முப்பது மணிக்கு.
பொதிகையுடன் இணைந்திருங்கள்.
Hey girls! Hi, congratulations! இன்னைக்கு பார்ட்டி வேணும். முதல்ல சாம்பியன் கூட செல்ஃபி எடுத்துக்கலாம். ஐடியா, இங்கேயே பார்ட்டி வச்சுக்கலாம். Pizza party. ஏ சரி, கார்டையும் பின்னையும் கொடு.
என் கார்டு டீடைல்ஸ நானே தான் போடுவேன். ஆர்பிஐ சொல்லுது, உங்க பின், ஓடிபி, சிவிவி அல்லது இன்டர்நெட் பேங்கிங் பாஸ்வேர்டை யாருக்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஆன்லைன் பேங்கிங் உங்க கம்ப்யூட்டர்ல, மொபைல்ல அல்லது செக்யூர் நெட்வொர்க்ல மட்டும் செய்யுங்க.
Bye girls. எங்க போற? கேக்கலையா? No sharing.
RBI சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. டெல்டா மாவட்டங்களில் மழை வெள்ள சேதங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இன்று கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரங்காமங்கலம் ஊராட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஆடூர் அகரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்புகளுக்கு ஏற்றவாறு நிவாரண உதவிகளை வழங்கினார்.
பின்னர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்திற்குட்பட்ட புத்தூர் கிராமத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை ஆய்வு செய்த முதலமைச்சர் விவசாயிகளிடம் வெள்ள பாதிப்புகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் லலிதா முதலமைச்சரிடம் எடுத்துரைத்தார். முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்த விவசாயிகள் மழை வெள்ளம் வடிய வைப்பதற்கான வடிகால் சீர் செய்திட வேண்டும் என்றும் கடல் முகத்துவார பகுதிகள், ஆறுகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் ஆகியவற்றை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து தரங்கம்பாடி வட்டம் கேசவன்பாளையம் மீனவர்கள் வாழும் சுனாமி குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்புகளை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டு பாதிப்புகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். நிவாரண உதவிகளை வழங்கிய அவர் சிறப்பு மருத்துவ முகாமினை பார்வையிட்டு மருத்துவர்களிடம் மக்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து பிற்பகலில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ராயநல்லூர், புழுதிக்குடி ஆகிய பகுதிகளில் மழையால் சேதமடைந்த பகுதிகளை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதலமைச்சரிடம் வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் பயிர் சேதம் குறித்து எடுத்துரைத்தனர். முதலமைச்சருடன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் மெய்யநாதன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் உடனிருந்தனர். சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு ஆகியோர் இன்று நேரில் சென்று ஆய்வு செய்தனர். சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பஜார் சாலை, அண்ணா சாலை சந்திப்பு, ஈக்காட்டுத்தாங்கல் நூறு அடி சாலை, பாரதிதாசன் காலனி ஆகிய இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகளை அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர். தொடர்வது விரைவுச் செய்திகள். மழைக்காலங்களில் ஏற்படும் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் சுகாதார முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். அரியலூர் மாவட்டம் சேடக்குடிக்காடு கிராமத்தில் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். அப்போது நடமாடும் மருத்துவ வாகனங்களின் செயல்பாட்டையும் தொடங்கி வைத்து பேசிய அவர், மாவட்டம் முழுவதும் இருபத்தி எட்டு நடமாடும் வாகனங்கள் மூலம் சென்று மக்களுக்கு சிகிச்சை அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் நீர்த்தேக்கத்திலிருந்து இருபதாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆரணி ஆற்றின் கரை உடைந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்மடம் பகுதியில் உள்ள பழவேற்காடு ஏரியில் படகு மூலம் பயணித்து ஆற்றில் உடைப்பு ஏற்பட்ட பகுதிகளை அமைச்சர் ஆய்வு செய்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் ஆல்பிஜான் வர்கீஸ், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், பொன்னேரி சட்டப்பேரவை உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நாசர், ஆரணி ஆற்றில் கரை உடைந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் மூவாயிரம் பேர் நாற்பது முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை வெள்ளம் பாதித்த புரவசேரி, தேரேகால்புதூர் உள்ளிட்ட இடங்களில் மாநில தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் ஆட்சியர் அரவிந்த் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருவதால் பெருஞ்சாணி, பேச்சிப்பாறை அணைகளில் இருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மழை காரணமாக இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்திருந்த நாற்றுகள் அனைத்தும் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த அமைச்சர் தேவையான உதவிகளை செய்து தருவதாகவும் உறுதியளித்தார். தொடர் மழை காரணமாக நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள கொடுமுடியாறு நீர்த்தேக்கம் முழு கொள்ளளவை எட்டியது. கனமழை காரணமாக ராதாபுரம், நாங்குநேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குளங்கள் நிரம்பி வருகின்றன. நீர்த்தேக்கத்தின் முழு கொள்ளளவான ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியை எட்டியதால் அப்படியே தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் வள்ளியூர் பெரிய குளம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முழுமையாக நிரம்பியுள்ளது. இதனால் விவசாய பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கொரோனா ஊரடங்குக்கு பிறகு பள்ளி செல்லும் மாணவர்கள் மத்தியில் ஆர்வம் குறைந்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கல்வி தொடர்பாக மாணவர்களுக்கு வேறு பிரச்சினைகள் உள்ளதா என்பது குறித்தும் அரசு பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. ஆன்லைன் டிஜிட்டல் முறையில் கல்வி பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்த தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த தலைமை நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி, நீதிபதி ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வு பதினெட்டு மாதங்களுக்கு பின் மீண்டும் பள்ளி செல்ல மாணவர்கள் மத்தியில் ஆர்வக்குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு பள்ளிகளில் மாற்று சான்றிதழ் பெறுவதில் சிக்கல் இருப்பதாகவும் குறிப்பிட்டனர். மாணவர்களின் கல்வி தொடர்பாக வேறு பிரச்சினைகள் உள்ளனவா என்பதை தெரிவிக்கவும் அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டதோடு விசாரணையை இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
கொரோனா சிறப்பு ரயில் சேவை மற்றும் சிறப்பு கட்டணம் ஆகியவை திரும்ப பெறப்படுவதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ரயில்வே நிர்வாகம் கோவிட் சிறப்பு ரயில்களை இயக்கியதோடு அவற்றுக்கான சிறப்பு ரயில் கட்டணத்தையும் நடைமுறைப்படுத்தியிருந்தது. இந்நிலையில் ரயில்வே துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிறப்பு ரயில் மற்றும் கட்டணங்கள் பழைய முறைப்படியே மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்தோர் விகிதம் தொன்னூற்றி எட்டு புள்ளி இரண்டு ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இறப்பு விகிதம் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து சதவீதமாக உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் பதினோராயிரத்து எண்ணூற்றி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒரே நாளில் பனிரெண்டாயிரத்து நானூற்று மூன்று பேர் குணமடைந்துள்ள நிலையில் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி எட்டு பேர் கொரோனாவிற்கு சிகிச்சை பெற்று வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரே நாளில் எண்ணூற்றி பனிரெண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு பேர் குணமடைந்துள்ளனர். எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதையடுத்து மாநிலத்தில் தொற்றுடன் சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி தொன்னூறாக குறைந்துள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நூற்றி பதினான்கு பேருக்கும், கோவையில் நூற்றி எட்டு பேருக்கும், ஈரோட்டில் எழுபத்தி ஓரு பேருக்கும், செங்கல்பட்டில் ஐம்பத்தி ஒன்பது பேருக்கும் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. உலக அளவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இதுவரை தொற்று பாதிப்பு காரணமாக ஐம்பத்தி ஓரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். தொற்றிலிருந்து இருபத்தி இரண்டு கோடியே தொன்னூறு லட்சத்து பதினாறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் குணமடைந்துள்ளனர்.
நாட்டில் செலுத்தப்பட்டு வரும் கொரோனா தடுப்பூசிகள் எண்ணிக்கை நூற்று பதினோரு கோடியே நாற்பது லட்சத்தை எட்டியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் கொரோனா தடுப்பூசி செலுத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் நூற்றி பதினோரு கோடியே நாற்பது லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்றி முப்பத்தி நான்கு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் முதல் தவணையாக எழுபத்தி நான்கு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு கொரோனா தடுப்பூசிகளும், இரண்டாம் தவணையாக முப்பத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு தடுப்பூசிகளும் செலுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இதுவரை ஆறு கோடியே மூன்று லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி ஐம்பது கொரோனா தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளன. இதில் நான்கு கோடியே பதினேழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி தொன்னூறு தடுப்பூசிகள் முதல் தவணையாகவும், ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி அறுபது தடுப்பூசிகள் இரண்டாம் தவணையாகவும் செலுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஐந்து தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்திகள். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் முதன்முறையாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி பங்கேற்கிறது. அடுத்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கவுள்ள காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி தனது முதல் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியுடன் மோதவுள்ளது. இறுதிப் போட்டி ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த போட்டியில் இருபது ஓவர் போட்டிகள் மட்டுமே நடத்தப்படும் என்று போட்டி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்தின் எக்பாஸ்டன் மைதானத்தில் முதல் ஆட்டம் நடைபெறும் என்று அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் போட்டியில் பாகிஸ்தான் அணியை இந்திய அணி எதிர்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தாய்லாந்து கடற்கரை பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடதமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடி கனமழை பெய்யும் என்றும் ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது அல்லது மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தென்கிழக்கு அரபிக்கடல், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளிலும் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொரோனா பெருந்தொற்றை இந்தியா சிறப்பாக எதிர்கொண்டது. பிரதமர் நரேந்திர மோடியிடம் அமெரிக்க அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பாராட்டு.
தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, ரவிகுமார், லவ்லினா, ஸ்ரீஜேஷ் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருது. தமிழக விவசாயிகள் விரைவில் பயிர் காப்பீட்டிற்கு பதிவு செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும். மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. டெல்டா மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். தெற்கு அந்தமானை ஒட்டிய கடற்கரை பகுதிகளில் உருவானது குறைந்த காற்றழுத்த பகுதி. கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் இன்றும் நாளையும் கனமழை நீடிக்கும். வானிலை ஆய்வு மையம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் இன்றிரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.